நம்ம தமிழ்நாட்டுக்கு பகுத்தறிவு சிந்தனையை கொடுத்த பெரியாரு, தமிழ்நாடு அரசியல்ல தரமான சம்பவம் பண்ணி பல திருப்புமுனையை கொடுத்த அண்ணா, அரசியலை கடந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட அன்பை வென்ற புரட்சி தலைவர்னு இந்த மாபெரும் தலைவர்கள் யாராலையும் அசைக்க முடியாத வரலாறு உருவாக்குனாங்க. அந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லும் மணிமகுடமா புரட்சி தலைவி அம்மா வந்தாங்க. அரசியல்ல இவங்களோட என்ட்ரி தமிழ்நாட்டையே சும்மா மிரட்டி விட்டுடுச்சு. என்னது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்த போறது ஒரு பெண்ணா? அது எப்படி ஒரு பெண் தமிழ்நாட்டை ஆளலாம்? இப்படி எல்லா பக்கத்துல இருந்தும் எதிர்ப்பு, தடை. பெண்ணுங்கிறதுனாலயே அவ்வளோ அடக்குமுறையையும் செஞ்சாங்க. எதெல்லாம் ஒரு பெண் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் உடைச்சு பெரியார் கண்ட புதுமை பெண்ணா புரட்சி தலைவி அம்மா உருவெடுத்தாங்க. எந்த சட்டமன்றத்துக்குள்ள நுழையவே கூடாதுன்னு தடுத்தாங்களோ அதே சட்டமன்றத்துக்குள்ள தமிழ்நாட்டோட முதல்வரா என்ட்ரி கொடுத்தாங்க. அதிமுக ஆட்சியில புரட்சி தலைவி அவர்கள் கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டமும் செம்ம மாசா இருந்துச்சு. இந்தியாவிலேயே முதல் முறையா தமிழ்நாட்டுல அம்மா உணவகம், அனைத்து மகளிர் காவல் நிலையம், எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம்னு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை பார்த்து இது தாண்டா திட்டம்னு உலக நாடுகளே வியந்து போனாங்க. மக்களுக்கு கொடுக்கும் போது கூட இது ஃப்ரீயா வந்துச்சு தானேன்னு யாரும் நினைச்சிடக்கூடாதுன்னு விலையில்லா திட்டங்கள்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை அன்போடு அரவணைச்சாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் அம்மான்னு பாசத்தோட கூப்பிட்டாங்க. கல்வின்னு சொன்னாலே தமிழ்நாடு தான்னு சொல்ற அளவுக்கு கல்வித்துறையில அம்மா பண்ண புரட்சி, அம்மா காலத்துல பெண்களோட வளர்ச்சி, விவசாயிகள் அடைஞ்ச பல மடங்கு மகிழ்ச்சி, தப்பு பண்றவங்களுக்கு அம்மானாலே அழற்சி. என்னோட இந்த தவ வாழ்வு தமிழ்நாட்டு மக்களுக்காக தான்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் அம்மா மக்களுக்காக தான் வாழ்ந்தாங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான்னு தமிழ்நாட்டு மக்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்ச பவர்ஃபுல் லேடி புரட்சி தலைவி அம்மா அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம எல்லாரையும் விட்டு போனாங்க. ஆனா இப்பவும் தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு வீட்லையும் இதய தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அத யாராலையுமே மறுக்கவே முடியாது. அம்மா இல்ல, இனி அதிமுக அவ்வளோதான்னு சொன்னவங்க வாயடைச்சு நின்னாங்க. ஏன்னா எல்லா சவால்களையும் உடைச்சு புரட்சி தலைவி அம்மா வளர்த்தெடுத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாத்து வழி நடத்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்தாங்க. புரட்சி தலைவி அம்மாவோட வழியில பல வளர்ச்சி திட்டங்களை கொடுத்து இனி அண்ணா திமுகவை யாராலே அசைக்க முடியாதுன்னு மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்தது புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி. அதுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களே சாட்சி. அம்மா சொன்ன மாதிரி.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.